நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டுமே தலையீத்து மாடுகள் தாங்க, குறைவான விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பல் போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து இரண்டு பல்லுங்க. வாயிலில் குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சந்தன பல்ல கலரில் நல்ல ஒரு மூலட்சணமான மாடுங்க. ஒன்பது மாதம் வந்து பார்த்திங்கன்னா சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்ல மடி செட் இருக்கும். நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. இந்த மாடோட கறவை திறன் தலையீத்தில் ஒரு நாளைக்கு நாலு நாலு எட்டு லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கறக்கும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து ஒன்று ஒரு லிட்டரு கூட குறைய கறக்கலாங்க. எட்டுலேருந்து ஒன்பது கூட கறக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம பண்ணுற பராமரிப்பு பொறுத்து இருக்குதுங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதாரண குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு குறைவான விலையில் நல்ல ஒரு மீடியமான பட்ஜெட்டில் தரமான ஒரு தலையீத்து சினை மாடு வேணும், ஒரு மீடியமான மாடாக தான் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுமே செவலையில் தரமான ஒரு தலையீத்து மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குதுங்க. வாயிலில் குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. மாடு நல்ல சைஸில் நல்ல நீர் ஏற்றத்தில் இருக்குதுங்க. இந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக டைம் எடுக்கும். நல்லா மடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மடி எடுக்க வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகுங்க. நல்லா தெளிவான காம்பளத்தில் ஒரு நல்ல பால் வர்க்கமான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அஞ்சு இல்லைனா ஆறு கூட வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அஞ்சு அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பதாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு மாடுகளோட ஜோடி விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடும் சேர்த்து தேவைன்ற மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி ஜோடி மாடாக கூட வந்து பார்த்திங்கன்னா பேசி வாங்கிக்கலாங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா விலைக்கு கச்சிதமான மாடுகள் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மாடும் கச்சிதம், விலையும் வந்து பார்த்திங்கன்னா கச்சிதமாகவே இருக்குதுங்க.
இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோட்டில் அணியாபுரம் என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லா வழியிலுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக மாட்டை ஒரு டைமாச்சும் நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சைஸ் டிஃப்ரென்ஸ் மாதிரியான பிரச்சனைலாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்காதுங்க. ஏன்னா வீடியோவில் பா பார்க்கறதுலேருந்து நேரில் பார்த்து கொஞ்சமாச்சும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் கண்டிப்பாக வரலாங்க. அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், கண்டிப்பாக பார்த்து மாட்டை நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிறோங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.